அதே போல ஒருவருடைய மறுமை வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக உள்ளவையும் அவசியமானவை. இப்ப இந்த உலக வாழ்க்கைக்கு அவசியமானவை தான் உணவு, நீர், உடை, துணை, இதெல்லாம். மறுமை வாழ்க்கைக்கு அத்தியாவசியம்னு சில இருக்குது, அதுவும் அவசியமானது தான். அதை நம்ம அவசியமற்றதா நினைக்க முடியாது இல்லையா? அதைத்தான் இஸ்லாம், ஈமான், இஹ்சானுடைய மூன்று அம்சங்களாக சொல்லப்பட்டுகிறது. இஸ்லாமுடைய தீனுடைய மூன்று படிநிலைகள். முதல் ஈமான், அதாவது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய மறைவான விஷயங்கள் பற்றிய விஷயங்கள். அடுத்து இஸ்லாம், அது நம்முடைய செயல்களாக வெளிப்படக்கூடிய விஷயங்கள், தொழுகை, நோன்பு, செயல்களாக, ஹலால் ஹராம் சட்டங்களை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் இஸ்லாமில் உள்ள சட்டங்கள், அதை செயல்படுத்துறது. இஹ்சான், இது எல்லாத்தையும் அல்லாஹ்வின் முகத்திற்காக அவன் அவனை பார்ப்பதை போல அல்லது அவன் நம்மை பார்க்கிறாங்கிற எண்ணத்தோடு கண்காணிப்பு உணர்வோடு அவனுக்கு பயந்து உண்மையாக இஹ்லாஸோடு செய்யறது, இதுதான் இஹ்சான். அப்ப இதுதான் மறுமை வாழ்க்கை கூட வரப்போகுது. ஈமானும் இஸ்லாம் இஹ்சானும் தான் மறுமைக்கு வரப்போகுது. இந்த உலகத்தில் அவசியமானதுன்னா அன்னன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு அன்னைக்கு தேவை, உடம்புக்கு ஆரோக்கியம், சாப்பிட்டோமா அப்புறம் கழிவாக வெளியேறும், ஆடை உடுத்தணும் அப்புறம் கழட்டணும், அது அழுக்கு, அது துவைச்சு போடுவோம், திரும்ப நம்ம மானத்தை மறைக்கு உடுத்துவோம். இது துணை, அவங்க நம்மோடு சேர்ந்து வாழ்வாங்க, நாம் அவங்களோடு சேர்ந்து வாழ்வோம். இதன் மூலமாக ஒருவருக்கு ஒரு உதவி கொள்வோம். அப்போ இந்த இதை தவிர்க்க முடியாது, இதெல்லாம் தவிர்க்க முடியாது. ஏன்னா இஸ்லாம் துறவரத்தை ஆதரிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அத்தனையும் துறந்து விடு, பசியாகவே இரு, அதன் மூலமாக தவம் கெட, அல்லது பிரம்மச்சாரியம் போ, பெண் ஆசை துறந்து விடு, அல்லது ஒரு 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 ஆண் துணை வேண்டுங்கிறத துறந்து விடு, கன்னியாஸ்திரியா ஆகிவிடு அப்படின்னு சொல்லல. ஏன்னா இது அவசியமானதை வேண்டாம்னு சொல்றது ஒரு முட்டாள் முட்டாள்தனம். இது தேவை, வாழ்ந்துதான் ஆகணும். மனுஷன்னா சாப்பிட்டாகணும், குடிச்சாகணும், தூங்கி ஆகணும், துணையோடு இருந்தாகணும். இது ஒரு அவசியமான தேவை இல்லையா? அப்போ ஒரு சக்தி இருக்குது, அந்த அவசியத்தை அடைய வேண்டிய தேவை இருக்குன்னா அவர் அந்த தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறாருன்னா அதுல அவர் மேல் குற்றமாகாது, அது சிறந்ததும் கூட. அவர் தேவையில்லாத வேலையை செய்யல. அதே மாதிரி மறுமையின் விஷயம், மறுமையில நிச்சயமா அவரு நாளைக்கு ஈமானுடன் இல்லாம போனா ஒரு காலம் சொர்க்கம் போக முடியாது. இஸ்லாமை செயல்படுத்தலை, அமல் இல்லை, ஹலால் ஹராமை பொருட்படுத்தாம வரான பாவமாக அவர் நரகத்துக்கு போயிடுவார். இஹ்சான் இருந்தாலும் அல்லாஹ் கபூலே செய்வான். ஏன்னா இஹ்சான்ங்கிறது இஹ்லாசுடைய உச்சம், இஹ்லாசுடைய உயிர் இஹ்சான் தான். அல்லாஹ் பார்க்கறாங்கிற எண்ணத்துல அவனுடைய திருப்திக்காக வாழ்றது. அப்போ இது எல்லாமே மறுமையின் அவசியம். ஏன்னா நமக்கு ரெண்டு உலகம் இருக்குது, இந்த உலகம் ஒண்ணு, மறுமையின் ஒண்ணு. மறுமைக்கும் நமக்கு தேவையானதை தேடித்தான் எடுத்துக்கணும் இங்கேயே. ஏன்னா நம்ம மறுமையில போய் ஈமான் கொண்டு மறுமையில வந்து இஸ்லாம் படி வாழ்ந்து மறுமையில இஹ்சானோட வாழ்ந்து சொர்க்கம் போக முடியாது. மறுமையில அந்த வாய்ப்பு இல்லை, இந்த பூமியில மட்டும்தான் அந்த வாய்ப்பு. அப்ப இதுவும் தேவையானதுல வரும். இவற்றின்படி செயல்படுவதன் மூலம் மனிதன் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எல்லாவித தீங்குகள் மற்றும் சச்சரவுகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவான்.
சரி, இதை ஒரு மனிதன் பற்றி பிடித்து கொண்டான், இந்த லிமிட், இந்த வரம்புக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை அமல்படுத்தி கொண்டான், இதற்கேற்ற மாதிரி தன்னுடைய செயல்களை சீர்படுத்தினான் அப்படின்னா அவனுக்கு இந்த உலகத்துடைய மறுமையுடைய தீங்குகள், ஆபத்துகள் எல்லாத்தையும் விட்டு பாதுகாப்பாக இருப்பான். இதுதான் இஸ்லாமை அழகிய முறையில் பின்பற்றுவது.